மீண்டும் ஒரு மீடியாகோ வாட்ச் நிகழ்ச்சியினூடாக உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மகிழ்ச்சி. இன்றைய தினம் கூட நாடளாவிய ரீதியில் இருக்கின்ற குறிப்பாக பிரதான மைய நீரோட்ட ஊடகங்களில் பதிவாகாத செய்திகளை உங்களோடு பகிர்ந்து கொள்ள நாங்கள் தயாராக இருக்கின்றோம். கோவிட்டுக்கு பின்னரான காலப்பகுதியில் குறிப்பாக பிரதேசங்களில் பதிவாக இருந்த முக்கியமான செய்திகளை இந்த நிகழ்ச்சியினூடாக நாங்கள் பகிர்ந்து கொள்ள தயாராக இருக்கின்றோம். அந்த அடிப்படையில் இந்த நிகழ்ச்சியை இலங்கை அபிவிருத்திக்கான ஊடகவியலாளர் மன்றம், ஊடக மற்றும் எழுத்தறிவு மையம், மீடியாகோ இளம் ஊடகவியலாளர்கள் இணைந்து வழங்குகின்றார்கள். வாருங்கள், நிகழ்ச்சிக்குள் செல்லலாம். இது மீடியாகோ வாட்ச். மீடியாகோ வாட்ச் நிகழ்ச்சியின் முதல் பகுதிக்குள் நாங்கள் செல்லலாம் என்றிருக்கின்றோம். கோவிட்-19 கால பகுதிக்குள் மேற்கொள்ளப்பட்ட விவசாய பயிற்சிகை சார்ந்து ஏற்பட்டிருக்கின்ற பிரச்சனைகள், அதனோடு தொடர்பட்ட விடயங்களை நாங்கள் முதலாவது பகுதியில் இணைத்துக் கொண்டிருக்கின்றோம். அந்த அடிப்படையில் முதல் தகவலாக நாங்கள் கண்டி பகுதியில் இடம்பெற்ற முக்கியமான தகவல் சம்பந்தமாக பகிர்ந்து கொள்ள தயாராக இருக்கின்றோம். கோவிட்-19 காலப்பகுதியில் பெருவாரியானவர்கள் விவசாய பயிற்சிகளில் ஈடுபட்டிருக்கின்றார்கள். இந்த காலப்பகுதியில் மேற்கொள்ளப்பட்ட பயிற்சிகளுக்கான விளைச்சல் பொதுவாகவே எதிர்பார்த்து கொண்டிருந்த ஒரு காலப்பகுதியில் கண்டி பகுதியில் இவ்வாறான பயிற்சிகை மேற்கொண்டவர்களுடைய பயிர்களில் திடீரென சில பாதிப்புகள் ஏற்பட்டிருக்கின்றன. அது சம்பந்தமான தகவலை அடுத்து வருகிறது.
நாடு பூராகவும் ஆரம்பிக்கப்பட்ட விவசாய வேலை திட்டங்களுக்கு இணங்க பூட்டாவத்த கிராமத்து விவசாயிகளும் தமது விவசாய நடவடிக்கைகளை பல எதிர்பார்ப்புகளுடன் ஆரம்பித்தனர். நிலத்தின் சகல பகுதிகளிலும் விவசாயம் செய்யுமாறு அரசாங்கத்தினால் பணிக்கப்பட்டதன் காரணமாக இவர்களும் மரக்கறிகளை அதிகமாக பயிரிட்டனர். நீர் பற்றாக்குறை மற்றும் பயிர்களுக்கு தேவையான உரங்கள் தாமதமாகவே இவர்களுக்கு கிடைத்த போதிலும் மரக்கறி விவசாயத்தை பல எதிர்பார்ப்புகளுக்கு மத்தியில் இவர்கள் மேற்கொண்டனர். இங்கே நீங்கள் காண்பது அவர்கள் அறுவடை செய்து கொண்டிருக்கும் காட்சியே ஆகும். வெள்ளரிக்காய், போஞ்சி, தக்காளி, கத்தரிக்காய், பயிற்றங்காய் போன்ற பல்வேறு பயிர்களை நட்ட விவசாயிகளுக்கு அறுவடை செய்வதற்கு பெரிதாக எதுவுமே இல்லை. பயிர் செய்கையை பாதித்த ஏதோ ஒரு பூச்சி வகை காரணமாக அவர்கள் மாத்திரமன்றி அண்மைய கிராமங்களான மொரகொல்ல, நுகலியத்த, பவுலான ஆகிய கிராமங்களிலும் நிலைமை இவ்வாறுதான். இந்த பூச்சி வகை காரணமாக இவர்களுடைய அறுவடை குறைந்துள்ளதாக விவசாயிகள் கூறுகின்றார்கள்.
කොරෝනා කාලේ සුද්ධ
கொரோனா காலத்தில் கூறினார்கள், நீங்கள் விவசாயம் செய்யுங்கள் என்று. எனவே நாங்கள் இந்த காட்டை சம்பூர்ணமாக சுத்தம் செய்து இங்கே பயிர் செய்கையை மேற்கொண்டோம். மிகுந்த எதிர்பார்ப்புடன் பயிர்களை நட்டி அதிலிருந்து அறுவடை செய்யும் போது அவை அனைத்துமே அழுகி கீழே விழுந்து விடுகின்றது. எனவே எமக்கு 5% கூட இதில் லாபம் இல்லை. மிகவும் சிரமத்துடனேயே நாங்கள் இந்த பயிற்சியை மேற்கொண்டோம். எனினும் தற்போது பெரும் ஏமாற்றமாகவே உள்ளது.
අයින් වෙලා බලන් ඉන්නවා මේක කුණු වෙලා යනවා.
ඇත්තටම අපි මේ
கொரோனா காலத்திலேயே நாங்கள் இவற்றை நாட்டினோம். அரசாங்கத்திலிருந்தும் ஜனாதிபதி அவர்களும் உரிய அதிகாரிகளும் கூறினார்கள், காடுகளை சுத்தம் செய்து மரங்களை நடுமாறு. எனவேதான் நாங்கள் பயிர்ச்செய்கைகளை மேற்கொண்டோம். என்ற போதிலும் இந்த பூச்சிகள் காரணமாக ஒரு சதம் கூட இதுவரை லாபம் கிடைக்கவில்லை. சுருக்கமாக கூறினால் ஒருவேளை உணவுக்கு கூட இதுவரை நாங்கள் இவற்றை பயன்படுத்தவில்லை.
අපිට මේ කෘෂි රසායනික නිලධාරීතුමියක්
உரிய விவசாய அதிகாரிகள் இங்கே வந்து இதை பற்றி ஆராய்ந்து எமக்கு உரிய முறையில் வழிகாட்டல்களை வழங்கினால் மிகவும் பெருமதியாக இருக்கும். விவசாய திணைக்களத்திலிருந்து வந்தார்கள். அவர்களும் ஏதோ ஒரு சில அறிவுறுத்தல்களை தந்த போதிலும் அவை எமக்கு பயனளிக்கவில்லை. செயற்கை உரமின்றி மருந்துகளின்றி விவசாயத்தை மேற்கொள்ளுமாறு அவர்கள் எம்மை பணித்தார்கள். என்ற போதிலும் அதை எவ்வாறு செய்வது என்பது பற்றி கூறவில்லை. எனவே நாங்கள் உண்மையிலேயே கஷ்டப்படுகின்றோம்.
නොදී එහෙම කරන්නයි කිව්වහම මිනිස්සු හුඟක් අසරණ තත්ත්වයට පත් වෙනවා.
හැම ප්‍රතිකාරයක්ම කරා.
நாங்கள் பல மருந்துகளையும் பயன்படுத்தினோம். ஆனால் அவை எதுவுமே பயனளிக்கவில்லை. பல லட்சம் ரூபாய்களை செலவு செய்து நாங்கள் விவசாயத்தை மேற்கொண்டோம். அத்தோடு விதைகளை வாங்குவதற்கும் அதிகம் செலவானது. மருந்துகளுக்கும் செலவு செய்திருக்கின்றோம். என்ற போதிலும் இதுவரை எனக்கு லாபம் என்றால் கிடைக்கவில்லை.
අපි අරන් නෑ.
එක එක කොළ කොඩ වීම. මේ බටු වල හිට මැරීම.
பூச்சிகள் பீடைகள் தாக்கத்தினால் அழிவுற்ற தமது விவசாயத்தை திரும்ப எவ்வாறு ஆரம்பிப்பது, பயிர்களை அவற்றின் தாக்கத்திலிருந்து எவ்வாறு பாதுகாப்பது என்பது பற்றி உரிய அதிகாரிகள் உரிய முறையில் அறிவுறுத்தல்களை வழங்குவார்கள் என விவசாயிகள் எதிர்பார்த்து காத்திருக்கின்றார்கள்.
பெரும்போக விவசாயத்தில் ஈடுபடுகின்ற அனுராதபுர பிரதேச விவசாயிகளுடைய பிரச்சினைகள் இப்படி பதிவாகின்றன.
இலங்கையில் நேரடியாக பொருளாதார பங்களிப்பை வழங்குகின்ற ஒரு துறையாக விவசாயம் காணப்படுகின்றது. கொரோனா காலப்பகுதியில் அதிக முக்கியத்துவம் பெற்ற ஒரு துறையாக இது இருந்தது. எந்த தடைகள் வந்த போதும் சளைக்காமல் தனது பணிகளை செய்கின்றனர் விவசாயிகள். இது கலன் பிந்துனுவெவ என்ற பகுதியில் உள்ள ஆசிரிவெவ என்ற கிராமம். இங்கு 290க்கும் மேற்பட்ட குடும்பங்கள் வாழ்கின்றனர். இவர்களுள் 200 குடும்பங்கள் விவசாயத்தை நம்பியே வாழ்கின்றனர்.
கொரோனா இலங்கையில் பரவியதுதான் என்றாலும் எங்களை பாதுகாத்து கொண்டு விவசாயத்தில் ஈடுபட்டோம். கொரோனா என்றிருந்தால் எங்களுக்கு வாழ வேறு வழிகளும் இல்லையே. அதனால் முடிந்த வகையில் விவசாயத்தை செய்து கொண்டு செல்கின்றோம்.
විදිහට ඉතින් ගොවිතැන් කරගෙන යනවා.
தொற்று நோய் இருந்த காலப்பகுதியில் விவசாயிகள் கடும் சிரமங்களுக்கு முகம் கொடுத்தார்கள். தற்போது மீளவும் பல்வேறு பிரச்சினைகளுக்கு மத்தியிலேயே விவசாயத்தை மேற்கொள்கின்றார்கள்.
ඉස්සර මාළු මිරිස් හිටවලා තිබ්බා.
முதலில் கரிமிளகாய் நட்டிருந்தோம். கொரோனாவுக்கு முன் கரிமிளகாய் 100 ரூபாய் 110 ரூபாய்களாக இருந்தது. கொரோனாவின் பின் தம்புள்ளையை மூடிவிட்டார்கள். இதனால் கூலிக்கு அமர்த்தியவர்களுக்கு எமது கை செலவில் கூலி வழங்க வேண்டி ஏற்பட்டது. நகைகளை அடகு வைத்துதான் கூலியையும் செலுத்தினோம். விவசாயத்தினால் எந்த வருமானமும் பெற்றுக்கொள்ள முடியாமல் போனது. விவசாயத்திற்காக எடுத்த கடனையும் அடைக்க முடியாமல் உள்ளோம். பசலை பெற அதிகாலை 4 மணிக்கு எனது இந்த கைக்குழந்தையையும் எடுத்துக்கொண்டு 2 தடவைகள் தம்புள்ளைக்கு சென்று வந்தேன். கூலிக்கு ஆள் அமர்த்தவும் காசு இல்லை. நாம் இருவரும் சேர்ந்து தான் இப்போது விவசாயம் செய்கிறோம்.
තමයි ඔය වගේ අපි දෙන්නා විතරයි කුලියටවත් ගන්න සල්ලි නෑ අතේ.
ඉතින් මම ගොවි සංවිධානයේ සභාපති, විජය ගොවි සංවිධානයේ ආසිරිගම.
நான் விவசாய அமைப்பின் தலைவர். எமது கட்டுப்பாட்டு பகுதியில் 6 குளங்கள் இருக்கின்றன. 2020ஆம் ஆண்டு கணக்குப்படி இங்கு 200க்கும் அதிகமான குடும்பங்கள் உள்ளன. பசலை கிருமி நாசினிகளின் விலை அதிகரித்திருப்பதே இப்போதுள்ள பிரச்சினை. இருப்பினும் மக்கள் விவசாயம் செய்யாமல் இருப்பதில்லையே. எமக்கு பசலை கிடைக்குமாக இருந்தால் இலகுவாக இருக்கும்.
හරි ගන්න පුළුවන්.
நாட்டின் பிரதான பொருளாதார பங்களிப்பு வழங்குகின்ற இவர்களது பிரச்சினைகளுக்கு அதிகாரிகள் தமது கவனத்தை செலுத்துவது கட்டாயமல்லவா?
மலையக தோட்ட தொழிலாளர்களுடைய பிரச்சனை சம்பந்தமாக நாங்கள் பல விடயங்களை பேசி வருகின்றோம், கதைக்கின்றோம். ஆன போதிலும் கூட மலையகத்துக்கு வெளியில் இருக்கின்ற பிரதேசங்களிலும் சில பகுதிகளில் தோட்டங்கள் இருக்கின்றன. குறிப்பாக காலி பகுதியில் இருக்கின்ற தோட்ட தொழிலாளர்கள் இருக்கின்றார்கள்.
காலி மாவட்டத்தில் பந்துரவான கிராமத்தில் அதிகமான மக்களின் சுய தொழிலாக தேயிலை பயிர்ச்செய்கை மாறியிருக்கின்றது. கொரோனாவினால் பாதிக்கப்படாத ஒரு துறையாக இந்த தேயிலை செய்கை காணப்படுகின்றது. ஏனெனில் தேயிலை கொழுந்துக்கான அதி உயர் விலை இந்த காலப்பகுதியிலேயே கிடைத்துள்ளது.
ප්‍රධානම ආදායම්
பிரதானமான வருமான வழிதான் தேயிலை. தேயிலை செய்கையாளர்கள் அதிகம் லாபம் அடைந்தது இந்த கொரோனா காலப்பகுதியிலாகும். முன்னர் எங்களுக்கு தேயிலை கொழுந்துக்கு 85-90 ரூபாய்கள் தான் கிடைத்தது. ஆனால் எங்களுக்கு 100 ரூபாய்க்கும் அதிகமாக, அதாவது 115, 118, 121 ரூபாய்கள் வரை வருமானம் கிடைத்தது. இதனால் அதிகமானவர்கள் புதிதாக தேயிலை பயிர்களை நட ஆரம்பித்துள்ளனர். பழைய நிலங்களில் புதிதாக பயிரிட ஆரம்பித்துள்ளனர். நல்லதொரு வருமானம் எமது தேயிலை பயிரிடுவோர் பெற்றுள்ளனர். உண்மையில் இது எமக்கு மகிழ்ச்சியாக உள்ளது. கொரோனாவால் தேயிலை உற்பத்தியாளர்கள் தோல்வி அடையவில்லை என்பதே உண்மை.
පරාද වුණේ නෑ.
கொரோனா என்று சொல்லி எமது தேயிலை விற்பனை குறையவில்லை, விலை குறையவும் இல்லை. எமது தேயிலைக்கு நல்ல ஒரு விலை கிடைத்தது இந்த கொரோனா காலத்தில் தான். தேயிலை பயிர்ச்செய்கை செய்யாதவர்களும் கூட இப்போது புதிதாக தேயிலை பயிரிட ஆரம்பித்துள்ளனர்.
இந்த காலப்பகுதியில் தேயிலை பயிர்ச்செய்கையில் மாற்றங்கள் பல ஏற்பட்டுள்ளன. குறித்த நேரத்தில் தேயிலை கொள்வனவு செய்யப்பட்டுள்ளது. அவர்களுக்கு தேவையான பசலைகளும் குறித்த நேரத்திற்கே கிடைத்ததாகவும் உரிமையாளர்கள் தெரிவிக்கின்றனர்.
கொரோனா காரணமாக முழு நாடுமே பொருளாதார வீழ்ச்சியை சந்தித்தது. நாட்டின் எல்லா துறைகளும் போல் பாதிப்படைந்திருந்தது. எனக்கு தெரிந்த வகையில் தேயிலை மாத்திரமே வீழ்ச்சியடையாமல் இருந்தது. எனவே இந்த தொழிலை நம்பி வாழ்ந்த மக்களுக்கு கொரோனாவினால் எந்த பாதிப்பும் ஏற்படவில்லை. ஏனெனில் தேயிலையின் விலை வர வர அதிகரித்துக் கொண்டேதான் சென்றது. பல நாடுகளும் பாதிக்கப்பட்டிருந்த நிலையில் இலங்கையின் தேயிலை மாத்திரம் தங்குதடையின்றி ஏற்றுமதியானது. அதற்கான வருமானமும் தடையின்றி கிடைத்துக் கொண்டே இருந்தது.
ලැබිච්ච ආදායම ඒ නොකඩවා ඒ විදිහටම හම්බෙලා.
கொரோனா கால பகுதியில் குறிப்பாக நாடளாவிய ரீதியில் பலரும் பயிற்சிகைகளில் ஈடுபட்டு வந்திருக்கின்றார்கள். ஆன போதிலும் கூட இந்த பயிற்சிகைகளில் ஈடுபட்டவர்களுக்கு போதுமான பயிற்சிகள் இல்லாமல் இருந்திருக்கின்றன. இந்த பயிற்சிகைகளில் ஏற்படுகின்ற பிரச்சனைகள், அதே போல அது சார்ந்த பல்வேறுபட்ட பிரச்சனைகள், குறிப்பாக சொல்வதாக இருந்தால் அந்த பயிற்சிகளில் ஏற்படுகின்ற தொற்றுக்கள், முறிவுகள் சார்ந்த விடயங்கள் சம்பந்தமான முக்கியமான ஒரு வழிகாட்டல் செயலமர்வு ஒன்று மட்டக்களப்பு பகுதியில் இடம்பெற்றிருக்கின்றது.
உள்ளூர் விவசாயத்தை ஊக்குவிக்கும் வகையில் நிரந்தர பயிர் சிகிச்சை முகாம் முதன் முறையாக ஏறாவூர் நகர விவசாய போதனாசிரியர் பிரிவில் இடம்பெற்றதாக விவசாய போதனாசிரியை MH Murshida Sherin தெரிவித்தார். அசாதாரண சூழ்நிலையில் விவசாயத்தின் முக்கியத்துவம் அதிகமாக உணரப்பட்டது. எனவே கொரோனாவுக்கு பிந்தைய இக்காலகட்டத்தில் இவ்வாறான செயற்பாடுகள் ஊக்குவிக்கப்படுகின்றது.
அந்த அளவுக்கு எடுத்து அதை பம்பில் ஊற்றி அடித்தாலும் சரிதான், இல்லை வாளியில் எடுத்து தெளித்தாலும் சரிதான்.
அப்படி இல்லைன்னு சொன்னா இந்த புழு வந்து கூட்டுப்புழு வந்து திருப்பி நிறைய.
அடுத்து வருகின்ற பகுதி நாட்டை சுற்றி மீடியா கோ. இந்த பகுதியில் நாங்கள் முக்கியமாக தேர்தலை மையப்படுத்தி ஒரு தலைப்பை எடுத்துக்கொள்ள இருக்கின்றோம். குறிப்பாக நாட்டை சுற்றி மீடியா கோ செயற்திட்டத்தினூடாக கொரோனாவுக்கு பின்னரான ஒரு காலப்பகுதியில் தான் நாங்கள் இப்பொழுது தேர்தலுக்கு முகம் கொடுக்க இருக்கின்றோம். இந்த தேர்தல் காலப்பகுதியில் எப்படியான விடயங்கள் இடம்பெறுகின்றன, பிரசார நடவடிக்கைகள் எவ்வாறு இடம்பெறுகின்றன, சுகாதார பாதுகாப்பு விடயங்கள் இதன் போது பின்பற்றப்படுகிறதா என்று நாடளாவிய ரீதியிலிருந்து எங்களுடைய மீடியா கோ செய்தியாளர்கள் அனுப்பி வைத்திருக்கின்ற பகுதி அடுத்து.
பாராளுமன்ற தேர்தலில் வாக்குகள் எண்ணப்படுவது தொடர்பில் பின்பற்ற வேண்டிய சுகாதார வழிமுறைகளை தொடர்பில் குருநாகல் மாவட்ட செயலகத்தில் ஒத்திகை பார்க்கப்பட்டது. இந்த சந்தர்ப்பத்தில் கைகளை ஒரு மணித்தியாலத்துக்கு ஒரு தடவை தொற்று நீக்கலுக்கு உட்படுத்தினர். ஒத்திகையாக இன்றைய தினம் 8000 வாக்குகள் எண்ணப்பட்டன. தேர்தல் காலங்களில் வேட்பாளர்களின் விளம்பரங்கள் பொது இடங்களில் ஒட்டுதல் தடை செய்யப்பட்டிருந்த போதிலும் சிலர் இந்த அறிவுறுத்தல்களை மீறி பொது இடங்களில் தேர்தல் தொடர்பான சுவரொட்டிகளை ஒட்டப்பட்டிருப்பதை காணக்கூடியதாக இருக்கின்றது. இவைகளை நாரம்பல போலீசாரால் அதிகாலை வேளைகளில் தினந்தோறும் அகற்றுவதாக தெரிவிக்கின்றனர். சில அரசியல் கூட்டங்களுக்கு சமூகம் அளிப்பவர்கள் முகக்கவசம் அணியாமல் சமூகம் தரும் சந்தர்ப்பங்களில் இவர்களுக்கு இலவசமாக முகக்கவசம் வழங்குதல் மற்றும் தொற்று நீக்கம் செய்யப்படும் காட்சிகளை எம்மால் காணக்கூடியதாக இருக்கின்றது.
எதிர்வரும் ஆகஸ்ட் 5ஆம் தேதி நடைபெற இருக்கின்ற பாராளுமன்ற தேர்தலில் போட்டியிடுகின்ற வேட்பாளர்கள் தங்களது தேர்தல் பிரச்சாரத்திற்காக சுவரொட்டிகளை பாவிப்பது முற்றாக தடை செய்யப்பட்டுள்ளது என தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்திருக்கின்றது. இவ்வாறு இருக்கையில் அனுராதபுரம் மாவட்டத்தில் பல பிரதேசங்களில் தேர்தல் பிரச்சாரங்களுக்காக சுவரொட்டிகளை பயன்படுத்தியிருப்பதை எம்மால் அவதானிக்க முடிந்தது. இது தொடர்பில் தேர்தல்கள் ஆணைக்குழுவின் அனுராதபுரம் மாவட்ட பிரதி ஆணையாளர் எமக்கு இவ்வாறு கருத்து தெரிவித்தார்.
போஸ்டர் ஒட்டுறது வந்து சட்டத்துக்கு, தேர்தல் சட்டத்துக்கு முரணானது என்று சொல்லி தேர்தல் ஆணைக்குழு தீர்மானம் எடுத்து இப்ப நாட்டு எல்லா பகுதிகளிலையும் நடைமுறைப்படுத்தப்பட்டு வருகின்றது. இப்ப போலீசாரும் தேர்தல் ஆணைக்குழுவின் அனுராதபுரம் மாவட்ட போலீஸ் நிலைய பொறுப்பு அதிகாரிகளுக்கு இது சம்பந்தமாக நாங்கள் வழிகாட்டல்களை மேற்கொண்டிருக்கின்றோம். இவ்வாறு சட்டவிரோதமான போஸ்டர் கட் அவுட் ஆகியவை இருந்தால் உடனடியாக அகற்றுமாறு இது தொடர்பாக முறைப்பாட்டினை அறிவிப்பதற்காக முறைப்பாட்டு மத்திய நிலையம் உருவாக்கப்பட்டிருக்கின்றது அனுராதபுரம் மாவட்ட செயலகத்தில். இதே போல போலீஸில் அவர்கள் முறைப்பாட்டினை மேற்கொள்ளுகின்ற விடத்து அது தொடர்பாக உடனடியாக நடவடிக்கை எடுக்கப்படும். இது இதற்கு மேலாக எங்களால் தேர்தல் அலுவலகத்தினுடைய ஒரு முறைப்பாட்டு கம்ப்ளைண்ட் யூனிட்டில் இருக்கின்றவர்கள் ஃபீல்ட் விசிட் செல்லுகின்ற போது இவை தொடர்பாக அவதானித்தால் அவர்கள் உடனடியாக போலீசுக்கு உரிய போலீசுக்கு அறிவித்து அது தொடர்பான நடவடிக்கைகளை எடுத்து வருகின்றனர். அனுராதபுரத்தில் காலங்களோட ஒப்பிட்டு பார்க்கையில் இம்முறை போஸ்டர் படுபவை குறைந்து காணப்படுகின்றது.
அதிகமானோர் ஒன்று கூடுகின்ற இடங்களில் முகக்கவசங்கள் மற்றும் சமூக இடைவெளி பேணப்பட வேண்டும் என்ற விடயம் சுகாதார அதிகாரிகளால் அடிக்கடி அதிகம் வலியுறுத்தப்படுவது நாம் அறிந்ததே. ஆனால் தேர்தல் பிரசார கூட்டங்களில் பிரதான வேட்பாளர்கள் உட்பட பொதுமக்கள் இந்த ஒழுங்குகளை பின்பற்றாத நிலையில் கூட்டங்களில் கலந்து கொண்டதை சில பிரதேசங்களில் காண முடியுமாக இருந்தது.
கொடுக்கிற ஒரு நடைமுறை இருக்குது. அப்படி அல்லாவிட்டால் அது உங்களுடைய.
எதிர்வரும் பாராளுமன்ற தேர்தல் தொடர்பில் கிராம சேவையாளர்களுக்கு விளக்கமளிக்கும் கூட்டம் யாழ் மாவட்ட தெரிவத்தாட்சி அலுவலகர் க. மகேசன் தலைமையில் இடம்பெற்றது. உதவி பிரதேச செயலாளர்கள் மற்றும் கிராம சேவையாளர்கள் இதில் கலந்து கொண்டனர். யாழ் மாவட்ட செயலக கேட்போர் கூடத்தில் இக்கூட்டம் இடம்பெற்றது.
அடுத்து வருகின்ற பகுதி எக்ஸ்பர்ட் டாக் பகுதி.
வாக்களிக்கிறதுக்கு சட்ட ரீதியான தேவைப்பாடுகள் ரெண்டு இருக்கின்றது உங்களுக்கு தெரியும். ஒன்று வந்து கடைசியாக ஏற்றுக்கொள்ள அத்தாட்சிப்படுத்தப்பட்ட வாக்காளர் டாப்பில் அவருடைய ஒருவர் தன்னுடைய பெயரை கொண்டிருக்க வேணும். இந்த பாராளுமன்ற தேர்தலுக்கு 2019ஆம் ஆண்டு தேர்தல் டாப்பு பயன்படுத்தப்பட இருக்குது. எனவே 2019ஆம் ஆண்டு தேர்தல் டாப்பில் பெயரை கொண்டிருக்கிற ஒருவர் இந்த தேர்தலில் வாக்களிக்கிறதுக்கு உரிமை பெற்றவராக காணப்படுகின்றார். அதே நேரம் சட்ட ரீதியான இன்னொரு தேவைப்பாடு, தேர்தலில் வாக்களிக்கிறதுக்காக சமூகம் அளிக்கும் ஒருவர் ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஒரு ஆளடையாள ஆவணத்தை சமர்ப்பித்து தன்னுடைய ஆளடையாளத்தை உறுதிப்படுத்த வேணும். அப்போ பொதுவாக ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஆளடையாள ஆவணங்களாக தேசிய அடையாள அட்டை, கடவுச்சீட்டு, செல்லுபடியான நிலையில் இருக்கிற கடவுச்சீட்டு, செல்லுபடியான நிலையில் இருக்கிற சாரதி அனுமதி பத்திரம், ஆட்பதிவு திணைக்களத்தால் மதகுருமாருக்காக வழங்கப்படுற அடையாள அட்டை, மதகுருமாருக்கு வழங்கப்படுற அடையாள அட்டையோட முதியோர் எங்களோட சமூக சேவை திணைக்களத்தால் பிரதேச செயலங்களோடாக வழங்கப்படுற முதியோர் அடையாள அட்டை என்றது ஏற்றுக்கொள்ளப்படும். இத்தகைய எந்த ஒரு ஆவணங்களும் இல்லாத ஒருவர் தற்காலிக அடையாள அட்டை விசேடமாக தேர்தல் ஆணைக்குழுவால் வழங்கப்படுற தற்காலிக அடையாள அட்டையை பெற்றுக்கொள்ள முடியும். கடந்த தேர்தலிலிருந்து ஆட்பதிவு திணைக்களத்துக்கு தேசிய அடையாள அட்டைக்காக விண்ணப்பித்து அடையாள அட்டை கிடைக்காதவர்களுடைய தகவல்களை உறுதிப்படுத்திய கடிதம் ஒன்று ஆட்பதிவு திணைக்களத்தால் விநியோகிக்கப்பட்டது. அதனையும் வாக்களிப்புக்காக ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஒரு ஆளடையாள ஆவணமாக கருதப்படுகிறது. இந்த வருடம் ஜூலை மாதம் 17ஆம் தேதி வரைக்கும் ஆட்பதிவு திணைக்களத்தினுடைய தரவுத்தளத்தினுள்ள பிரதேச செயலகங்களால் உட்சேர்க்கப்படுற சகல தேசிய அடையாள அட்டைகளுக்குரிய தேசிய அடையாள அட்டைகளை தேர்தலுக்கு முன்னர் விநியோகிக்கிறதுக்கு ஆட்பதிவு திணைக்களம் விசேட நடவடிக்கை எடுத்திருக்குது. அதற்கு பின்னர் 2020ஆம் ஆண்டு ஜூலை மாதம் 29ஆம் தேதி வரைக்கும் தரவுத்தளத்தினுள் உட்சேர்க்கப்படுற அந்த தகவல்களை கொண்ட உறுதிப்படுத்திய கடிதத்தை தேர்தலுக்கு முன்னர் விநியோகிக்கிறதுக்கு கடந்த தேர்தலை போல நடவடிக்கை எடுக்க உள்ளது. எனவே அனைத்து தேசிய அடையாள அட்டை இல்லாத வாக்காளர்களும் தேசிய அடையாள அட்டைக்கான விண்ணப்பங்களை கிராம அலுவலரை தொடர்பு கொண்டு வழங்க வேண்டும் என கேட்டுக்கொள்கின்றேன்.
அடுத்து வருகின்ற பகுதி நோ ஃபேக் பகுதி.
தனது 101வது வயதிலே தனது முதல் குழந்தையை பெற்றெடுத்த தாய் என்ற அடிப்படையில் ஒரு புகைப்படம் சமூக வலைத்தளங்களில் பரவலாக பகிரப்பட்டு வந்தது. என்ற போதிலும் ஃபேக்ட் கிரெசண்டோ அமைப்பு இது ஒரு போலியான செய்தி என்பதை உறுதி செய்துள்ளது. குறிப்பாக குறித்த தகவலின் உண்மைத்தன்மையினை கண்டறிவதற்காக அவர்கள் புகைப்படத்தினை கூகுள் ரிவர்ஸ் இமேஜ் டூலை பயன்படுத்தி தேடுதலில் ஈடுபட்டிருக்கின்றார்கள். அதன் அடிப்படையில் 2015ஆம் ஆண்டு மார்ச் மாதம் 31ஆம் தேதி ABC நியூஸில் வெளியான செய்தியில் பூட்டி தனது கொள்ளு பேத்தினை அவர்கள் இறக்கும் முன் கையில் ஏந்தியிருக்கும் புகைப்படம் என்று செய்தியில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இதற்கமைய 101 வயதில் தனது முதலாவது பிள்ளையை பெற்றெடுத்த தாய் என பகிரப்படும் தகவல் போலியானது என உறுதி செய்யப்பட்டுள்ளது.
நீங்களும் ஒரு இளம் மீடியாகோ ஊடகவியலாளராக மாற வேண்டும் என்றால் இதோ உங்களுக்கான ஒரு அரிய சந்தர்ப்பம் வந்திருக்கின்றது. மீண்டும் மீடியாகோக்கான விண்ணப்ப படிவங்கள் கோரப்பட்டிருக்கின்றன. மேலதிக தகவல்களை எங்களுடைய Facebook பக்கத்தில் சென்று நீங்கள் பெற்றுக்கொள்ள முடியும். நாடளாவிய ரீதியில் பயிற்றுவிக்கப்பட்ட மீடியாகோ இளம் ஊடகவியலாளராக நீங்கள் இருந்தால் உங்களுடைய செய்திகளையும் எங்களுடைய நிகழ்ச்சிக்காக அனுப்பி வையுங்கள். குறிப்பாக பிரதான மைய நீரோட்ட ஊடகங்களில் பதிவாகாத செய்திகளாக அந்த செய்திகள் இருக்க வேண்டும். எனவே அனுப்பி வையுங்கள். அவற்றையும் நாங்கள் இதில் இணைத்துக் கொள்வதற்கு தயாராக இருக்கின்றோம். இந்த நிகழ்ச்சியை முழுமையாக எங்களுக்கு ஒருங்கிணைத்து தந்திருப்பவர்கள் இலங்கை அபிவிருத்திக்கான ஊடகவியலாளர் மன்றம், ஊடக எழுத்தறிவு மையம், மீடியா கோ இளம் ஊடகவியலாளர்கள். இந்த மூன்று நிறுவனங்களுக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு இந்த அளவில் நாங்கள் நிகழ்ச்சியிலிருந்து விடைபெறுகிறோம். உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்ளும் நான் விஸ்வின். மின்முன் நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.